அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அக்ஷய திருத்தியை பதிவு தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்பாகவே அக்ஷய திருத்தியை வந்து எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு பதிவை கொடுத்துருந்தேன். அதை தொடர்ந்து இந்த பதிவு, இதை தொடர்ந்து நிறைய பதிவுகள் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய Advaita seven eight சிக்ஸ்லையும் அக்ஷய திருத்தியை பதிவுகள் வந்து வரும். அனைத்தையும் நீங்கள் பார்த்து செய்யும்போது கண்டிப்பாக அக்ஷயமாக வீட்டில் சந்தோஷம், ஆனந்தம், மகிழ்ச்சி, பொன்பொருள், தானியங்கள் எல்லாமே வந்து சேரும். ஏன்னா இந்த பரிகாரங்கள் எல்லாமே ரிஷிகள் கூறியது. அந்த ரிஷிகள் கூறிய பரிகாரங்களை உங்களிடம் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீங்கள் வந்து செய்யும்போது கண்டிப்பாக சப்த ரிஷிகளினுடைய ஆசீர்வாதம் ஏற்பட்டு பரிகாரத்தினுடைய பலன்கள் உங்களுக்கு பலிக்க ஆரம்பிக்கும். அக்ஷய திருத்தியை அன்று நாம் எது செய்தாலும் அது பெருகும் என்பது ஐதீகம். இந்த அக்ஷய திருத்தியை வந்து புராணங்களில் ரொம்ப உயர்வாக சொல்லப்பட்டுள்ளது. அன்றைய தினத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நடந்ததாகவும் கூறப்படுகின்றது. எல்லா புராணங்களும் அக்ஷய திருத்தியை பற்றி நிறைய கூறினாலும் அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னா, அன்றைய தினம் தானங்கள் செய்வதுதான் சிறந்தது அப்படின்றது தான் இதில் இருக்கின்ற ஒரு மகத்தான ஒரு கன்க்ளூஷன் அப்படின்னு நாம் சொல்லலாம். அதாவது அக்ஷய திருத்தியை என்று தானம் தருவது ரொம்பவே சிறப்பு. நமக்கு எது வேண்டுமோ அதை தானம் தருவதின் மூலமாகத்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதை தொடர்ந்து அக்ஷய திருத்தியை என்று செய்ய வேண்டிய பரிகாரங்களும் நமக்கு ரிஷிகள் வகுத்து கொடுத்திருக்கிறாங்க. அந்த பரிகாரங்களை நாம் செய்யும்போது அந்த தினத்திற்கு உண்டான பலன், அந்த தினத்திற்கு உண்டான அந்த யோகம், அந்த நேரம் எல்லாம் கூடும்போது நாம் இந்த பரிகாரத்தை செய்யும்போது மகத்தான பலன்கள் ஏற்படும். இந்த பரிகாரம் போன வருடமும் நாம் சொல்லியிருந்தோம். நிறைய பேர் வந்து செய்து நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பரிகாரங்கள் எல்லாமே வருடத்திற்கு ஒரு முறை செய்ய வேண்டிய பரிகாரம். எப்படி தீபாவளி அன்று நாம் வந்து நிறைய பரிகாரங்கள் செய்கின்றோமோ அது மாதிரி நமக்கு அக்ஷய திருத்தியை அன்றும் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்னால் முடிந்தவற்றை நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால் எது முடியுதோ நீங்கள் வந்து அதை செய்யுங்கள். எல்லா பரிகாரம் செய்யணும் அப்படின்ற நியதியும் கிடையாது, செய்தால் எந்த தவறும் கிடையாது. அதனால் பொருட்கள் எது உங்களுக்கு கிடைக்கின்றதோ அதை வைத்து நீங்கள் பரிகாரங்களை செய்யுங்க. இப்போது இந்த பரிகாரத்திற்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த பரிகாரத்திற்கு தேவையானது வெள்ளி குங்குமச்சிமிழ். வெள்ளி குங்குமச்சிமிழில் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். நம்முடைய சேனல்லையே நிறைய பரிகாரங்கள் வந்து வெள்ளி குங்குமச்சிமிழை பேஸ் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அதாவது நவராத்திரியின் போது வெள்ளி குங்குமச்சிமிழ் வைத்து அதில் வந்து அம்பாளுக்கு பயன்படுத்திய மஞ்சளை வைத்து நாம் செய்கின்ற பரிகாரம். அடுத்து வந்து கோமதி சக்கரம் வெள்ளி குங்குமச்சிமிழ் பரிகாரம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்லலை இன்னும். அடுத்து பார்த்திங்கன்னா அதாவது குன்றின் மணி, அடுத்து வந்து வெண்மையில் வெண்மை நிறத்தில் இருக்கின்ற மணல், இதை வைத்து வெள்ளி குங்குமச்சிமிழில் செய்கின்ற பரிகாரம், அதை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதை தொடர்ந்து இந்த பரிகாரமும் வெள்ளி குங்குமச்சிமிழில் தான் நாம் செய்யணும். பௌர்ணமி என்று வெள்ளி டாலர் வச்சு செய்கின்ற பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை சித்திரை அமாவாசை என்று வெள்ளி, அதாவது வெள்ளி டாலரை வச்சு வெள்ளி காயனை வச்சு செய்கின்ற பரிகாரம் இருக்குது. அதே மாதிரி தீபாவளி என்றும் நாம் வந்து வெள்ளி அந்த காயனை வச்சு வெள்ளி மோதிரத்தை வச்சு செய்கின்ற பரிகாரங்கள் இருக்குது. எதனால் இது எல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வெள்ளி பொருளுக்கு ஆகர்ஷண சக்தி என்பது அதிகமாக இருக்கும். அதனால் வெள்ளி பொருளை செய்வது தான் சிறப்பு. இப்போ வந்து சின்ன குங்குமச்சிமிழ் இருந்தாலே போதும். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ரூபாய் வச்சோம் அப்படின்னாலே நமக்கு சின்னதாக குங்குமச்சிமிழ் வந்து கிடைக்கும். இப்போ நான் சொல்லுகின்ற இந்த பரிகாரத்திற்கு எந்த ஆப்ஷனும் கிடையாது. இதில் சொல்லப்பட்ட பொருட்கள் நீங்கள் வந்து வாங்கி அப்படித்தான் செய்யணும். இப்படி செய்யும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு தாங்க நல்லது. நாம் செய்கின்ற பரிகாரங்கள் மற்றவர்களுக்கு பலன் தரப்போவது கிடையாது, நமக்குத்தானே பலன் தரப்போகுது. அதனால் வந்து நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து அக்ஷய திருத்தியை என்று ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழ் வந்து வாங்கி செய்யுங்க. நிறைய பேர் அக்ஷய திருத்தியை என்று பொன் வாங்கணும் வெள்ளி வாங்கணும் அப்படிலாம் நினைப்போம். அதில் தவறு ஒன்றும் கிடையாது, வாங்கணும் அப்படின்ற கட்டாயமும் கிடையாது. இருந்த போதிலும் நாம் வாங்குவோம், வாங்கலாம். அப்படி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சா வெள்ளி குங்குமச்சிமிழை வாங்கிக்கோங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்து நமக்கு கிடைக்குது. ஏன்னா தங்கம் வந்து இப்போ அவ்வளவு விலை வந்து ஜாஸ்தியாயிடுச்சு. காசு இருக்கக்கூடியவர்கள் தங்கத்தையும் வாங்கலாம், தவறு ஒன்றும் கிடையாது. அது அவரவர்களுடைய விருப்பம். இந்த ஒரு பரிகாரத்திற்கு வெள்ளி குங்குமச்சிமிழ் மட்டும்தான் தேவைப்படும். அதனால் ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழ் வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாககேசரம். நம்முடைய சேனலில் நாககேசரம் பற்றி உங்களுக்கு நிறைய பதிவுகள் கொடுத்திருந்தேன். நாககேசரத்தை வச்சு கோதுமை மாவு பண வரவை அதிகரிப்பதற்கு பரிகாரம் சொல்லியிருந்தேன். அடுத்து வந்து ஈஸ்வரருக்கு பூஜை செய்யும்போது இந்த நாககேசரத்தை பயன்படுத்தி சொல்லியிருந்தேன். அடுத்து இன்னொரு பரிகாரமும் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு மூன்று நான்கு பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த நாககேசரம் வெறும் நூற்றி இருபது ரூபாய் தான் நமக்கு வந்து ஆன்லைன் ஷாப்பில் அழகாக நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம்.
நம்முடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவர்களுக்கு இந்த நாககேசரம் பற்றி தெரியும். அதனால் அவங்க வாங்கி வச்சுருப்பீங்க. இந்த நாககேசரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மிளகுக்கு கொஞ்சம் வால் இருந்தால் அது எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும். வால் மிளகு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அது வந்து கொஞ்சம் கருப்பு கலரில் இருக்கும். இது வந்து அந்த மாதிரி கருப்பாக இருக்காது, கொஞ்சம் ப்ரௌனிஷாக இருக்கும், அதாவது பாக்கு கலரில் இருக்கும். இதுதான் வந்து நாககேசரம். இந்த நாககேசரத்திற்கு கணக்கு கிடையாது, கொஞ்சம் எடுத்துக்கங்க. ஒரு பத்து பத்திற்கு மேற்பட்ட நாககேசரத்தை எடுத்துக்கங்க. அடுத்து பார்த்திங்கன்னா திரிசனம், செந்தூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஞ்சநேயருக்கு வந்து செந்தூர காப்பு பூசுவாங்க. உங்களுக்கு வந்து தெரிவதற்காக நான் சொல்கிறேன், அதுதான் செந்தூரம். கடைகள், அதாவது பூஜை கடைகளில் செந்தூரம் அப்படின்னு கேட்டால் தருவாங்க. இப்போ நம்ம வீடியோவில் பாருங்கள், டப்பா இருக்குது பாருங்கள், இதுதான் செந்தூர டப்பா. இதை வந்து கொஞ்சம் வாங்கிக்கோங்க. வெள்ளி குங்குமச்சிமிழில் கொஞ்சமாக செந்தூரம் போட்டுட்டு, அடுத்து வந்து இந்த நாககேசரமும் போட்டுட்டு, அடுத்து வந்து கருமஞ்சள், கருமஞ்சள் தான் வைக்கணும். இந்த கருமஞ்சள், நாககேசரம், இந்த செந்தூரம் இதெல்லாம் வந்து மார்வாடிகள் அதிகமாக பயன்படுத்துவார்கள். அதனால் இது மார்வாடிகளினுடைய அக்ஷய திருத்தியை தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். இதை வந்து நாம் மூடி வச்சுட்டு அக்ஷய திருத்தியை என்று மகாலட்சுமி தாயார்கிட்ட வச்சு மகாலட்சுமி தாயார்கிட்ட மனசார வேண்டிட்டு அன்றைய தினமே கேஷ் பாக்ஸில், அதாவது நம்முடைய பீரோவில் வச்சுக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் கேஷ் பாக்ஸில் வந்து வச்சுக்கலாம். நீங்கள் இந்த பரிகாரத்தை போன வருடம் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அந்த பொருட்கள் எல்லாத்தையும் அரச மரத்தடியில் வந்து போட்டுடுங்க, அல்லது கால்படாத இடத்துல போடுங்க. அரச மரத்தடியில் போடுவது சிறந்தது. போட்டுட்டு மறுபடியும் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்து வச்சுக்கலாம். இதன் மூலமாக வருடம் முழுவதும் பணவரவு அதிகரிக்கும். அவ்வளவு ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த பரிகாரம். கண்டிப்பாக அனைவரும் செய்வீங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் செய்யும்போது அதை பார்க்கின்ற மற்றவர்களும் செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணும். அதனால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். போன வருடம் செய்து உங்களுக்கு எப்படி தோணுது இந்த வருடம் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் லைக் பண்ணுறீங்க இல்லையா, அதன் மூலமாக நான் தெரிஞ்சுப்பேன். எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம் ஏற்படும், அவ்வளவுதான். அடுத்து வந்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.